படிப்புலயே படிப்பு, சிறந்த படிப்பு.
ஆ ஆ
பெரிய வெளிநாட்டுல இருந்து போற கப்பலிலேயே வராரு, கப்பலிலேயே போறாரு. என்ன கப்பலு நின்று போயிட்டா கூட நடு கடல்ல இறங்கி தள்ளுவாரு.
தண்ணிலே மிதக்கிறாரு.
அப்பேற்பட்ட டாக்டர் அவரு.
தண்ணிலே மிதக்கிறாரு.
இல்ல அவளை படிப்பு.
கப்பலு நடு கடல்ல நின்னாலும் இறங்கி தள்ளுவாரு. அப்பேற்பட்ட டாக்டர் அவரு.
சரி சரி.
இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது.
சுவாமி போலாமாங்க?
சுமாரா சுமாரா என்னன்னு தெரியாடா.
எனக்கு வயிறாதல்ல
சுமாரா
ஐயோ எப்பா யாரோ என்ன செய்வேன்?
மகாராஜா, நேரத்தை பாத்தியா?
ஐயோ
என்னன்னு தெரியலடா.
எலசம் தலையில ஈருமேனுன்ன மாதிரி இப்பதான் தலைவலி பிடிச்சிச்சு.
ஆ அதானடா.
உடனே வகுத்து வலி. நமக்குன்னு நோவுதான்.
ஐயோ ஐயோ எப்படா
இல்ல திடீர் திடீர்னு வருது என்ன ஆகும்?
எல்லாம் நம்ம நேரம் அப்படித்தான் சோதிக்குது.
அப்படியே தாங்கம்மா.
என்ன
எப்பா அந்த முன்ன வந்தாரு அந்த டாக்டர் தமிழ கூப்பிடுறியா?
ஐயோ மாமா ஐயோ கிட்ட வராத எப்பா
தேவி கூப்பிடு.
ஒரு அளவுக்கு
நீ கிட்ட வந்தா என்
ஆ
எனக்கு தெரியாது அந்த டாக்டர் மாதிரி
பவுல் பால பாலமா தெரியுதே.
ஆ காட்டு காட்டு டக்குனு கூப்பிடு.
எந்த டாக்டருமே கிடையாது. என்ன தருமபுரி இந்த சேலத்தில் மணிமேல ஹாஸ்பிட்டல் கூட இருக்குது, அதில் கூட அப்படி கிடையாது.
ஆ
இந்த doctor. Hello, over over sir, எங்க இருக்கிறீங்க?
hello ஹலோ ஏப்பா சொல்லுப்பா.
எங்க இருக்கிறீங்கன்னு கேட்டான். சார் முக்கியமா அந்த அம்மாள் ஒவுத்து வழியா வாங்க.
ஏப்பா மாட்டுக்கு ஒன்று சென ஊசி போட்டுக்கிறோம்.
தேவையா பையன். மனுஷனுக்கு போறாடா, மாட்டுக்கு சேனை வச்சு போடுறியா? இவன் ஒரு வெட்டினரி டாக்டர் ஆட்டுக்குது. வெட்டினரி டாக்டர் மாட்டு ஆஸ்பத்திரியில் இருக்கிறவன். ஹலோ சார், வாங்க சார். அட, உங்க அம்மா பேட போட்டு உங்க பெரிய பண்ண வாடா. வாங்க சார். டாக்டர் இப்பதான் வராரு, அதுக்குள்ள சார் வாங்க sir. Sir, sir. Hello, over, over.
சொல்லுங்க பாபா.
Over, over.
ஏய், come on.
Come on, come on. Come on.
இந்த மாதிரி கமாண்டர் வச்சுக்கணும் எப்படி?
Hello sir.
Hello.
வாங்க சார், வணக்கம்.
வணக்கம். ஏப்பா.
சார், அந்த அம்மா முன்ன பாத்தீங்களா? வயிற்று வலியா? வயிற்று வலி.
Oh my God.
நமக்கு
டாக்டர் சார்.
யாரோ என்ன doctor sir?
Doctor sir.
அவரு கொஞ்சம் வயிற்றுக்கு டாக்டர் டேக்கர் சார்.
Okay, okay. இரு, ஏய், ஏய், சைலண்ட் ப்ளீஸ். ஹலோ, சொல்லுங்க. ரொம்ப சீரியஸா? சரி, உடனே வந்துடுறேன்.
வாங்க சார், எங்களுதுல பார்த்துட்டு போ.
ஓ, இங்க பார்த்துட்டு போ.
எங்களுதுல பார்த்துட்டு போ.
ஓகே.
சார், இந்த முடி எங்க சார் வெட்டுறாங்க சார்? அதே மாதிரி நான் வெட்டலாம்னு இருக்கிறேன் சார். அமெரிக்காவிலையா? இல்ல, இல்ல, வெளிநாட்டுலயா சார்?
Japan, Japan, Japan.
Japan இல்லையா? ஆமா. என்ன சார், இவ்வளவு ஒரு அழகா வெட்டுறாங்க சார்.
ஏமா.
டக்குனு அறுப்பா.
பாத்துறேன், பாருப்பா.
டக்குனு அறு, அறுத்து முடி போட்டு விடு.
சீக்கிரம் சார்.
யோ, வெளியே.
வீட்டுக்கா?
பக்கம் வராது, போங்க தாட்டே.
ஏமா, உன் பேர் என்ன? ஏமா, சுவாலா.
நல்லவ.
ஏமா, கமாண்டர். கொஞ்சம் ஏட்ட நில்லுப்பா.
முடிச்சிட்டீங்களா?
ஏமா.
ஆமாமா.
இந்த அம்மாவுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த அம்மாவுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை.
மனவே.
ஏதோ ஒரு மனவியாதி.
அப்படியா?
நம்மளுக்கு என்ன? யாரு எப்படி போனா என்ன? ஏதோ ஒண்ணு அறுத்து ஒண்ணா பாதியா தைச்சு காசு வாங்கிடணும்.
அவ்வளவுதான்.
சார், உள்ள ஒரு ஹெல்மெட் வச்சு தைச்சு விடு. வேலை முடிட்டோம்.
ஏப்பா, ஏய், யாரு இது அவங்க வீட்டுக்காரு?
சார். Doctor sir.
ஏய், டாக்டர் சார். ஏப்பா, நீதான் உங்க கணவரா? அந்த அம்மாளுக்கு ஒரு கருப்பையில விச்சோடு கட்டிக்குது.
பெருசா.
ஆ, ஆ.
कराची छोड़ता हमसे पुछो।
ஏப்பா.
ஏய், ஏப்பா வாப்பா, இந்தாட்டு வா, இந்தாட்டு வா.
அது அறுத்து கிளி.
நீ தான் வீட்டுக்காரா? கையெழுத்து போடு. ராகவை.
வச்சிடறேன் பாமா.
ஆமா.
ஐயோ
இங்க பாரு.
ஏய், ஏய்.
ஆட மூடு கேட்ட. ஏங்க சார், நான் என்ன வாங்கிட்டேன்.
ஏப்பா, கையெழுத்து வாங்கிட்டியா? உள்ள வா, உள்ள வா, உள்ள வா.
வேலை அவளை அறுத்தாலே யாரும் கேட்க மாட்டாங்க.
ஏப்பா, ஆபரேஷன் செலவுக்கு 10 லட்சம் ஆகும்.
நட.
ஏய், சீக்கிரமா போடா பின்ன.
எல்லாம் உங்களுக்கு சார்.
எவ்வளவு இருந்தாலும் சரி.
போட்டாச்சு போட்டாச்சு சார், ஆபீஸ் பண்ணிட்டீங்களா?
ஏய் ஏமா, ஏமா, ஏறு மேல போட்டு காலை விரிச்சு வை. ஏய், சார்
ஏப்பா பரசு, ஏய் ஏப்பா, ஏ கமாண்ட்.
சார்.
அப்படியே அப்படியே அம்மால பல்லா கேட்டாண்டு பாதை பிடிச்சி.
ஆ பாருப்பா, நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காலை விரிப்பா, சரியா தெரியல.
வர்றி தொலை.
முடிஞ்சு. ரைட் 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 விடு. ரைட் விடு.
ஏப்பா ஏப்பா, இந்த ரத்த துணி அதாட்டு ஓரமா போட்டு.
யார் நானா?
ஓ, யாரு முடியா? யோ
போய் எட்டா போடு போ.
ஏய் புட்றா வாடா, அந்த அம்மா தான் அடியில இருந்தது.
நீ மசில் இருக்கிற நினைச்சியா?
வாடா, இந்தாங்க உங்க வீட்டுக்காரரு.
லோ கிளாஸ் எடுக்குது மயிறு நாய் கூட அப்படி செஞ்சாலும் போ.
ஏய், வந்துப்பா.
நாய் கூட அப்படி செஞ்சாலும்.
யோ யோ யோ, யாரு அந்தாண்ட வாயா?
ஆ
குடியா உன் கட்டிய.
கட்டியா சார்? அதை அப்படியே ஒரு பார்சல் பண்ணி கோயம்புத்தூர் வந்து போட்டோம்.
டெஸ்டிங் போய் வந்து யோ, இந்த அம்மாளுக்கு எல்லாமே கிளீன் பண்ணியாச்சு.
டேஸ்ட் கோயம்புத்தூர் வந்து போட்டோம்.
இதுக்கு மேல எந்த பிரச்சனையும் வராது.
ஆமா.
ஆ.
கையை விட்டு பிடின்னு வந்துக்கிறேன் கட்டி.
ஏதாவது
சார், இது நல்லா இப்படி மடி கட்டு.
ஆ
இது என்ன கட்டியவா?
ஆ ஆயா.
கட்டியவா சார்? கட்டியவா?
ஆ.
ஐயோ
போடா டேய்.
ஐயோ.
ஜானி வா, ஜானி வா, ஜானி வா.
அண்ணா.